6 to 10 சமூக அறிவியலிருந்து முக்கியமான 1000 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து Part 14. ஃபர்ஸ்ட் கொஷின், மௌரிய பேரரசின் சமய சார்பற்ற இலக்கிய சான்று எது? Answer option D, both A and B. அதாவது அர்த்த சாஸ்திரம், இது எழுதுனது வந்து கௌடில்யர். அதுக்கடுத்து முத்ரா ராட்சசம், இது எழுதுனது வந்து விசாக தத்தர். செகண்ட் ஒன், மௌரிய வம்சத்தின் முதல் அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, சந்திரகுப்தர். நந்தா வம்சத்தோட கடைசி அரசர் வந்து தனநந்தர். இந்த தனநந்தரை கொன்னுட்டு சந்திரகுப்தர் வந்து மௌரிய வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், அமித்ரகதா என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பிந்துசாரர். பிந்துசாரரோட இன்னொரு நேம் வந்து சிம்மசேனர். நெக்ஸ்ட் கொஷின், தேவனாம் பிரியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அசோகர். நெக்ஸ்ட் ஒன், அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் என்று சொன்னது யார்? Answer option A, H.G. Wells. இது வந்து பாக்ஸ் கொஷின். அசோகரை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான போர் இருக்குது. அது வந்து கலிங்கா போர். இது வந்து எப்போ நடந்ததுன்னா 261 BCEல நடந்தது. உங்களோட கொஷின் வந்து இந்த கலிங்கா போர் பற்றி எந்த கல்வெட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க? ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.